அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நிறைய தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் இந்த வீடியோல அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்ச ராமாயணம். ராமாயணத்துக்கும் ஆலமரத்துக்கும் எப்பயுமே ஒரு சின்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்றதை நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு எத்தனை பேர் யோசிச்சிருக்கீங்கன்னு தெரியல. அதே மாதிரி இப்ப வரைக்குமே பல கிராமங்கள்ல முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதா இருந்தா இந்த ஆலமரத்துக்கு கீழே அமர்ந்துதான் முக்கிய முடிவுகளை எடுப்பாங்க. ஏன் நிறைய மரங்கள் இருக்கு, ஏன் ஆலமரத்துக்கு அடியில உட்காந்துதான் முக்கியமான முடிவுகள் எடுப்பாங்க அப்படின்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த ஆலமரத்தை பத்தி தான் நிறைய தகவல்களை இன்னைக்கு இந்த வீடியோல உங்க கூட நான் ஷேர் பண்ண போறேன். ராமர், சீதை, லக்ஷ்மணன் இவங்க மூணு பேருமே வனவாசம் போனது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இவங்க வனவாசம் போய்கிட்டு இருந்த நேரத்துல கயா அப்படிங்கிற ஒரு இடமும் வந்திருக்கு. அந்த இடத்துக்கு வந்த பிறகுதான் ராமருக்கு ஒரு நினைவு வருது. என்னன்னா, அவங்களுடைய அப்பா தசரத மன்னருடைய நினைவு நாள் வருது, அதனால அவருக்கு தர்ப்பணம் கொடுக்கணும், அதனால இங்கேயே வந்து ஆறெல்லாம் இருக்கு, இங்கேயே வந்து தன்னுடைய அப்பாவுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு ராமருமே முடிவு பண்ணிடுறாரு. இதை முடிவு பண்ண உடனே லக்ஷ்மணன் கிட்ட போய் ராமர், இது வந்து கொஞ்சம் வனப்பகுதி, அதனால கிராமத்துக்கு போய் நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருன்னு சொல்லி லக்ஷ்மணனை வழி அனுப்பி வைக்கிறாரு ராமர். லக்ஷ்மணனும் போய் பல மணி நேரம் ஆகுது, இருந்தாலும் லக்ஷ்மணன் இன்னும் வரல அப்படிங்கறதுக்காக ராமர் என்ன பண்றாரு, சீதை கிட்ட சொல்லிட்டு நான் போயிட்டு லக்ஷ்மணனை தேடி கூட்டிட்டு வந்துட்டு பொருளையும் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே சீதைக்கும் என்ன பண்றது அப்படின்னு தெரியல. ஒரு பக்கம் கடை தெருவுக்கு ராமரும் போயிட்டாரு, லக்ஷ்மணனும் போயிட்டாரு. அந்த திதி கொடுப்பாங்க இல்லையா, அந்த நேரமுமே வந்து நெருங்கிட்டே இருக்கு. சீதைக்கு என்ன பண்றது அப்படின்னே தெரியல. அவங்க வந்து ஒரு வனப்பகுதியில இருந்தாங்க அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த வனப்பகுதியில இருக்கக்கூடிய பூக்கள், காய்கறிகள், பழங்கள்னு எல்லாத்தையுமே பறிச்சு அவங்க வந்து அந்த தர்ப்பணம் கொடுக்கறதுக்காக சீதை வந்து எல்லா விஷயங்களையுமே வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தாலும் திதி கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல நேரம் பார்ப்பாங்க. அந்த நல்ல நேரமுமே முடிய போகுது. என்ன பண்றதுனே தெரியல. ஏன்னா ராமரும் வரல, லக்ஷ்மணனும் வரல. சீதை வந்து அந்த நல்ல நேரம் போயிடுமேன்னு யோசிச்சு கொண்டே இருக்கிறாங்க.
அதுக்குள்ள என்ன பண்றாங்கன்னா, அவங்க பறிச்சு வச்சிருக்காங்க இல்லையா அந்த காய்கறிகள், பழங்கள், அது எல்லாத்தையுமே வந்து தீ மூட்டி அதை வந்து சுட ஆரம்பிச்சுட்டாங்க. சுட்டு வச்ச உடனே எப்பயுமே திதி கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல நேரம் பார்ப்பாங்க. அந்த நல்ல நேரம் முடிஞ்சிருச்சுன்னா யமகண்டம் வந்துரும் அப்படிங்கிறதுக்காக எப்பயுமே அந்த நல்ல நேரத்துல அந்த குறிப்பிட்ட நேரத்துலதான் வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே வந்து அவங்க பயந்துகிட்டே இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியல அவங்களுக்கு. திடீர்னு ஒரு அசரரியோட வாக்கு கேக்குது. என்னன்னா, எனக்கு பிண்டம் கொடு, நீ கொடுத்தாலே நான் சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இங்க இருந்து கிளம்பிடுறேன் அப்படின்ற வார்த்தை. உடனே வந்து சீதைக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. உங்களுடைய மகன் கையால, உங்களோட வம்சாவளியோட கையால மட்டும் தானே நீங்க வந்து பிண்டம் வாங்கிப்பீங்க, நான் எப்படி உங்களுக்கு தர்றது அப்படின்னு தசரதனை பார்த்து சீதை கேட்ட உடனே தசரதர் வந்து சொல்றாரு, அப்படியெல்லாம் இல்லை, நீ கொடுத்தாலும் நான் வந்து அந்த பிண்டத்தை ரொம்பவே மன மகிழ்ச்சியோட எடுத்துப்பேன் அப்படின்னு தசரதருடைய அந்த வாக்கை கேட்ட உடனே சீதை ரொம்பவே அகம் மகிழ்ந்து அந்த பிண்டத்தை வந்து கொடுக்குறாங்க. இங்க சுத்தி யாருமே இல்லை அந்த வனப்பகுதியில, யார சாட்சியா வச்சு கொடுக்கறது அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு மைண்ட்ல. ஏன்னா வந்து ராமர் வந்து கேட்பாரு, அவர்கிட்ட நம்ம என்ன சொல்றது அப்படிங்கிறதுமே வந்து அவங்களுக்கு தெரியல. அந்த நேரத்துல அங்கிருந்த பல்குனி நதி, பசு, துளசி செடி, ஆலமரம் இது எல்லாத்தையுமே சாட்சியா வச்சுதான் பிண்டத்தை சீதா அவங்களுடைய மாமாவான தசரதனுக்கு கொடுக்குறாங்க. இதை ரொம்பவே மன மகிழ்ச்சியோட வாங்கி சாப்பிட்டுட்டு தசரதனுமே உங்களுடைய வம்சாவளியே செழிக்கட்டும், நீங்க ஒரு நீண்ட ஆயுளோட இருக்கணும் அப்படின்ட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு நிம்மதியா வந்து தசரதன் மேலோகம் போயிடுறாரு. கொஞ்ச நேரத்திலேயே வந்து ராமரும் லக்ஷ்மணனும் வந்துடுறாங்க. வந்த உடனே சீதை வந்து ரொம்பவே சந்தோஷமா, இந்த மாதிரி தசரதர் ஐயா வந்தாரு, அவருக்கு வந்து நான் வந்து தர்ப்பணம் கொடுத்துட்டேன், அவரு ரொம்பவே மன மகிழ்ச்சி அடைஞ்சாரு அப்படின்னு சொன்ன உடனே ராமர் சிரிச்சுக்கிட்டே கேக்குறாரு, பகல்ல என்ன பகல் கனவா, அஹ் இதெல்லாம் வந்து சாத்தியமா, நீ தர்ப்பணம் கொடுத்தா எப்படி ஏத்துப்பாரு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கப்புறம் அவருடைய கையில எடுத்துட்டு வந்த பொருட்கள் எல்லாம் வச்சு, நீ போய் முதல்ல சமையல் வேலையை சீக்கிரமா முடி, ஏன்னா வந்து தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு நேரம் வந்து ரொம்ப குறைவா இருக்கு, போ அப்படின்னு வந்து சொல்றாங்க. மறுபடியும் வந்து சீதை சொல்றாங்க, இல்லைங்க நான் தர்ப்பணம் கொடுத்துட்டேன், ஏன் இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, போய் முதல்ல வேலையை பாரு அப்படின்னு சொன்ன உடனே அப்போ சீதை சொல்றாங்க, நான் வந்து இந்த இடத்துல ஒரு நாள் வரை வச்சு அவங்கள சாட்சியா வச்சுதான் தர்ப்பணம் கொடுத்தேன், வேணா நீங்க அவங்க கிட்ட கேளுங்களேன் அப்படின்ன உடனே யார் அந்த நால்வர் அப்படின்னு ராமர் கேக்குறாரு. பல்குனியாறு, பசு, துளசி செடி, ஆலமரம், இந்த நாலுத்துக்கிட்டையும் போயிட்டு நீங்க கேளுங்க, கண்டிப்பா வந்து அவங்க எல்லாருமே சாட்சி சொல்லுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே ராமரும் வந்து போய் கேக்குறாரு. பல்குனி ஆறு என்ன சொல்லுது, இல்ல நான் பார்க்கல அப்படின்னு சொல்லிடுது. துளசி செடியும் அதே மாதிரிதான் சொல்லுது, பசுவும் அதே மாதிரிதான் சொல்லுது.
ஏன் இந்த மூன்றுமே வந்து இப்படி மாத்தி சொல்லுது அப்படின்னா, ராமர் வந்து அவருடைய தந்தைக்கு அவர் தானே தர்ப்பணம் கொடுக்கணும். சீதை கொடுத்தது ராமருக்கு பிடிக்கல அப்படின்னா ராமர் எங்க தன்னை வந்து கோவிச்சுப்பாரோ இல்ல தாமேல சாபனை விட்டுருவாரோ அப்படிங்கிற பயத்துலதான் இந்த மூன்றுமே வந்து பொய் சொல்லும். ஆனா ஆலமரம் மட்டும் நீதி தவறாமல் ராமர் வந்து தன்னை கோபித்து கொண்டாலும் பரவாயில்லை, நம்ம உண்மையை தான் சொல்லணும் அப்படிங்கிற காரணத்துக்காக ஆலமரம் வந்து ஆமா தசரதர் ஐயா வந்தாரு, அவருக்கு சீதா அம்மா அவங்களோட கையால தர்ப்பணம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்ட பிறகு ராமருக்கு கொஞ்சம் கோபம் வரும். இருந்தாலும் கோபத்தை வெளிக்காட்டாமல் சீதை கிட்ட போய் நீ சீக்கிரமா வந்து தர்ப்பணம் பண்றதுக்கான வேலைகளை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க இருக்கக்கூடிய பல்குனி நதியில நீராடிட்டு ராமர் ஆஹ் தர்ப்பணத்துக்கான வேலையை வந்து தொடங்குவாரு. அந்த நேரத்துல வானத்துல இருந்து ஒரு அசரரியோட வாக்கு என்னன்னா, இப்பதான் நான் வந்து பூலோகத்துக்கு வந்து தர்ப்பணம் வாங்கிட்டு வந்தேன், சீத்தை கையால பிண்டமும் வாங்கினேன், அதனால என்னோட அகமும் மகிழ்ந்தது, என்னுடைய மனமும் மகிழ்ந்தது, இப்ப எதுக்கு எனக்கு இரண்டாவது முறையா வந்து தர்ப்பணம் பண்ற அப்படின்னு வந்து அந்த அசரரியோட வாக்கா இருக்கும். இதை கேட்ட உடனே ராமர் வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம திகைத்து போய் நின்னு சீதையை பாப்பாரு. இப்ப வரைக்குமே நிறைய பேர் சொல்லுவாங்க, தர்ப்பணம் அப்படிங்கிறது ஆண் மட்டும்தான் தரணும், பெண் தரவே கூடாது அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. ராமாயணத்திலேயே தசரதருக்கு சீதை தான் வந்து தர்ப்பணம் கொடுத்ததாவுமே ஒரு சில புராண வரலாறுகள் இருக்கு. இதை தொடர்ந்து சீதை என்ன பண்ணுவாங்க, அந்த மூணு பேர் வந்து பொய் சாட்சி சொன்னாங்க இல்லையா, பல்குனி நதி, பசு, துளசி, இந்த மூணுத்துக்குமே வந்து ஒரு சாபமுமே கொடுத்துருவாங்க. அது என்னன்னா, பல்குனி நதியில எப்பயுமே வந்து தண்ணியே நிக்காது அப்படின்னு பல்குனி நதிக்கு ஒரு சாபம் கொடுப்பாங்க. பசுமாட்டுக்கு இப்ப வரைக்கும் லக்ஷ்மியாகிய நான் உன்னுடைய முகத்துல வீற்றிருந்தேன், நீ எனக்கு உண்மையான சாட்சியா இல்லாததுனால இனி நான் உன்னுடைய முகத்துல இருக்க மாட்டேன், உன்னுடைய பின்னமைப்புக்கு நான் போயிடுவேன் அப்படின்னும் சொல்லியிருப்பாங்க. இந்த சம்பவம் நடந்தது வந்து கயா அப்படிங்கிற ஒரு இடத்துலதான். இந்த கயாவில் எப்பயுமே துளசி செடி இருக்கவே இருக்காது அப்படின்னுமே வந்து சீதா வந்து ஒரு சாபனையை வந்து கொடுத்திருப்பாங்க. ஆலமரம் வந்து நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு நம்ம சீதாம்மாவுக்காக ராமர் கிட்ட உண்மையை சொன்னதுனால அவங்களுக்கு வந்து நீ யுகம் யுகம் தொட்டு வாழணும்னு, அந்த யுகத்துக்கு அப்புறம் நீ மடியும் போது உன்னுடைய இலையில இருந்து பரமாத்மா குழந்தையா பிறப்பாரு அப்படின்னுமே ஒரு வரத்தை ஆலமரத்துக்கு வழங்கியிருப்பாங்க. அப்பையில இருந்து இப்ப வரைக்குமே சத்தியம் நேர்மை அப்படின்னா வந்து நம்ம எல்லாருமே ஆலமரத்தை தான் பாக்குறோம். இப்ப வரைக்குமே நிறைய கிராமங்கள்ல முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது வந்து இந்த ஆலமரத்துக்கு அடியில தான். அதே மாதிரி ஆலமரத்தை சுத்துனா பல யோகங்களும் உண்டுன்னு நிறைய பெரியவங்க சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு சில புராணங்கள்ல துளசி செடிக்கு பதில் தாழம்பூவை தான் வந்து சொல்லியிருக்காங்க. தாழம்பூக்கு என்ன சாபம் கொடுத்தாங்க சீதா அப்படின்னா, எனக்கு பிடிச்சமான என்னுடைய சிவனுடைய பூஜைக்கு உன்னை பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்னுமே சொன்னதா ஒரு சில புராண தகவல்கள் இப்ப வரைக்குமே இருக்கு. அதே மாதிரி இப்ப வரைக்குமே கையா அப்படிங்கிற அந்த ஊர்ல தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னா அந்த ஆலமரத்துக்கு அடியில மட்டும்தான் தர்ப்பணம் கொடுக்கறதாவுமே சொல்றாங்க. காரணம் என்னன்னா, நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டதுதான் அந்த ஆலமரம் அப்படிங்கிற ஒரு புராண வரலாறுமே இப்ப வரைக்கும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு ஒரு ஆலமரத்தை பத்தி ரொம்பவே அழகான நிறைய தகவல்களை என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி.